கண்ணியத்துக்குரியவர்களே கண்ணியத்துக்குரியவர்களை அந்நுனின் அடிப்படையில் மூன்று வகையாகும் வகையில் மூன்று வகையாகும் யாருக்காவது தெரியுமா மூன்று வகை நசுல் அம்மாரா நசுல் அவ்வாமா நசுல் முத்துமா இன்ன நசுல் அம்மாரா என்றால் என்ன நசுல் அம்மாரா முத்துமா என்ன இது என்ன இது பாவத்தை மட்டுமே ஏவும் இதுதான் உண்மையான நஸ் இயற்கையாகவே அல்லாஹ் கொடுத்த நஸ் அது நசுல் அம்மாரா நர்சுல் அம்மாரா தபீரத்தாகவே அது பாவத்தை ஏவும் உண்மையான அடிப்படை நோக்கமே பாவங்களை ஏவுதல் தான் அல்லாஹுவை மறக்கடிக்க ஏவும் மறுமையை மறக்கடிக்க ஏவும் அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்வதற்கு ஏவும் அல்லாஹுடைய மறுமையை மறக்கடிக்க ஏவும் இப்படி பாவங்களையே ஏவிக்கொண்டிருக்கும் இது நஃல் அம்மாராக யார் இந்த நஃப்சுல் அம்மாராவை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தஸ்கியாவை கொண்டு இதை பரிசுத்தப்படுத்தவில்லை என்றால் வக்கது ஹாபமன் தஸாஹா அப்போ இதை தஸ்கியா செய்தால் கது அஃப்லஹமன் ஜக்காஹா அல்லாஹ் எந்த நஃப்சு இங்கே சொல்கிறான் நஃப்சுல் அம்மாராவை யார் பரிசுத்தப்படுத்தினார்களோ யார் இந்த பாவங்களை ஏவக்கூடிய நஃப்சை பாவத்திலிருந்து தடுத்து மீட்டு வந்து நன்மையில் அழைத்து வந்தார்களோ இவர்கள் வெற்றி அடைவார்கள் யார் இந்த நப்சை அழைத்து வராமல் பாவத்திலேயே மூழ்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் புதைந்து விடுவார்கள் பாவங்களிலேயே நஷ்டமாகி அழிந்து விடுவார்கள் மறு உலக வாழ்வும் அவர்களுக்கு மிக நஷ்டமாக ஆகிவிடும் இது நம்மாரா யார் இந்த நப்சை வேறு நப்சை கிடையாது இந்த நப்சை யார் தஸ்கியா செய்து பரிசுத்தப்படுத்தினாரோ அந்த நப்ஸ்

அது அதிகமாக்க கூறும் இரண்டு ரக தொழுதாயா போதாது அதிகமாக தொழு என்று சொல்லும் குரானை ஒரு பக்கம் ஓதினாயா போதாது அதிகமாக ஓது என்று சொல்லும் அல்லாஹுவை நூறு முறை நிக்கிர் செய்தாயா போதாது இன்னும் அதிகமாக செய் என்று சொல்லும் பருதான தான் தொழுது விட்டாயா சுண்ணத்தையும் சேர்த்து தொழு என்று தொழு என்று சொல்லும் சொல்ல அது நித்திக்கும் அவனை நன்மையில் பாவத்திலும் அவனை நித்திக்கும் அவனை பாவம் செய்ய விடாது பாவம் அவன் செய்தால் ஏன் செய்தா என்று கேட்கும் அல்லாஹ் அந்த உள்ளத்தை நமக்கு தருவானாக ஏன் செய்தா என்று கேட்கும் வெளியிலே செல்லுவோம் ஒரு பெண் ஒரு அந்நிய பெண் கண்ணுக்கு முன்னால் வருவாள் அவளை ஒருவேளை நசுல் அம்மாற பார்க்க தூண்டும் அவன் பார்த்து விட்டு காரில் ஏறி அமர்ந்தால் அவன் இடத்திலே கேட்கும் ஏன் அல்லாஹின் பார்வையை மறந்து அந்த பெண்ணை பார்த்தாய் ஏன் அந்த இசையோடு அந்த பெண்ணை பார்த்தாய் உனக்கு அல்லாதை தடை விதித்திருக்கிறானே ஏன் செய்தாய் என்று கேட்கும் அல்லாஹுவாக்கு வர பள்ளியிலே அதான் சொல்லப்படும் அவர் புறக்கணித்து சொல்லுவார் அப்போது சொல்லும் பள்ளியிலே அதான் சொல்லப்பட்டு விட்டது நீ பள்ளிக்கு செல்ல வேண்டிய நேரம் உன் உலகத் தொழிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல ஒருவரைப் பற்றி புறம் பேசுவீர்கள் பேசியதற்கு பிறகு சொல்லும் ஏன் அப்படி பேசினாய் அப்படி பேசி கூடாதே நீ நீ அப்படி பேசினால் அல்லாஹ் உன்னை தண்டிப்பானே மறுமையில் அல்லா உன்னை தண்டித்து வேதனையை தருவானே அப்படி செய்திருக்க கூடாதே என்று அந்த உள்ளம் அவனை தடுக்கும் அவனை ஏவும் நன்மையிலும் அவனை தடுக்கும் தீமையிலும் அவனை தடுக்கும் நன்மையில் தடுக்கும் என்றால் நன்மையை அதிகரிக்க கூறும் தீமையில் தடுக்கும் என்றால் தீமையை அழைத்து வரும் முதல் தரம் என்ன நம்ம இரண்டாவது தரம் லவ்வாமா இந்த லவ்வாமா அல்லாஹுடைய அருளால் இவனுக்கு பரிசாக கொடுக்கும் கூலியாக கொடுக்கும் இந்த முத்துமஸ் அல்லாஹுடைய பொருத்தத்தில் உள்ளத்தை அமைதியாக்கி இருக்கும் உள்ளத்தை சுத்தமாக இருக்கும் உள்ளத்தில் அல்லாஹுடைய அன்பை முழுவதுமாக விதைத்திருக்கும் இவர்களை பற்றி தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குரானிலே எல்லா இடங்களிலும் உடைய தன்மை என்று சொல்லுகிறானே அந்த தன்மைகள் உடையவர்கள் எல்லாம் இந்த நசுல் முத்தும இன்னாவை சுமந்தவர்கள்தான் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த பூமியில் சில அடியார்கள் உண்டு அவர்கள் இருளை வெளிச்சத்தை கொண்டு அகற்றுவார்கள் கொண்டு அகற்றுவார்கள் சுண்ணாவை கொண்டு அகற்றுவார்கள் அல்லா தடுத்த பாவங்களை நன்மைகளை கொண்டு அகற்றுவார்கள் இருளை வெளிச்சத்தை கொண்டு அகற்றுவார்கள் ஒரு ஆட்டிடையன் ஆடுகளை மேய்ப்பதை போன்று இரவுடைய நேரம் வந்தால் ஒரு ஒரு பறவை எப்படி கூட்டிலே வந்து உட்கார்ந்து கொண்டு தன்னை மூடிக்கொள்ளுமோ அது போன்று வந்து இரவுடைய நேரங்களில் மூடிக்கொள்வார்கள் தங்களுடைய நேசர்கள் நேசர்களோடு கலந்த பிறகு இரவுடைய வெளிச்சங்கள் எல்லாம் சூழ்ந்ததற்கு பிறகு எல்லா எல்லா மனிதர்களும் படைப்பினங்களும் படுக்கைக்கு தயாரானதற்கு பிறகு இவர் இந்த நஸ்ஸை சுமந்தவர் தன்னுடைய ஹபீபை சந்திப்பதற்காக எழுந்து நிற்பார் அவருக்கு முன்னால் எழுந்து நின்று அவனுடைய பூமியில் அவனுடைய கட்டளைக்காக நெற்றியை பணிய வைப்பார் அவனுடைய அவனுடைய நேசத்தை வெளிப்படுத்துவார் அவன் கொடுத்த ஞானத்திற்கு அருள் செய்வார் இப்படிப்பட்ட நசுல் இன்னாவை சுமப்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் கூலி அவர்களுடைய கல்வில் அல்லாஹ் நூரை வெளிப்படுத்துவான் அவருடைய கல்வில் அல்லாஹ் நூரை வெளிப்படுத்துவான் அல்லாஹுடைய நூரை வெளிப்படுத்துவான் இஸ்லாமின் நூரை அல்லாஹ் வெளிப்படுத்துவான் குர்ஆனின் நூரை நினைப்பார்கள் வெளியிலே சென்றால் அல்லாஹவை நினைப்பார்கள் குடும்பத்தோடு இருந்தால் அல்லாஹவை நினைப்பார்கள் வியாபாரத்தில் இருந்தால் அல்லாஹவை நினைப்பார்கள் எந்த சூழ்நிலையில் அவன் வாழ்ந்தாலும் அல்லாஹுடைய நினைவோடு வாழ்வான் நஃல் முத்தும இன்னாவை சுமக்காதவர்கள் தனிமையில் இருந்தாலும் வெளிப்படையில் இருந்தாலும் அல்லாஹுடைய பாறை பார்வையை விட்டு தங்களை தூரமாக்கிக் கொள்வார்கள் இப்ப நசுடைய மூன்று படித்தரம் இது முதல் படித்தரம் என்னுல் அம்மாறா இரண்டாவது படித்தரம் லவ்வாமா மூன்றாவது படித்தரம் முத்தும இன்ன இதில் என்னுடைய நஸ் எந்த தரம் எந்த தரம் அதான் நம்முடைய கேள்விங்க அம்மாராவா பாவங்களை ஏவக்கூடிய தான் எம்முடைய நப்சா அல்லது பாவங்கள் செய்யும் பொழுது தடுக்கக்கூடிய நப்சு எம்முடைய நப்சா அல்லது எந்த பாவமும் கஷ்டமும் குற்றங்களும் இல்லாமல் முத்துமையின் நிலையான நப்சாக ஆகிவிட்டது எம்முடைய நப்சால் அம்மாரா ஐஷா மும்மின்களுக்கெல்லாம் தாய் குரானில் ஒரு வசனம் ஓதப்பட்டது அல்லாஹ் ரபுல் ஆலமின் வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் அவன் தேர்ந்தெடுத்தவர்களுடைய தன்மையை பற்றி கூறுகிறான் மின்னரி பாதினா ஃபமின்ஹும் வாலிமுல்லி நஃப்செ அவர்களில் தங்களுடைய நஃப்ஸுக்கு அநீதம் விளைத்தவர்களும் இருக்கிறார்கள் வமின் ஹும் முக்தசெல் நடுநிலையாளர்களும் இருக்கிறார்கள் வமின் ஹும் சா பிய கும்பில் நன்மையில் விரையக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் இந்த மூன்று தன்மையும் யாருக்கு பொருந்தும் ஆயிஷா ரதி அல்லாஹ் அன்ஹாவர்களே என்று கேள்வி கேட்கப்பட்டது அப்போது சொன்னார்கள் சமின் ஹும் முக்தசித் நடுநிலையாளர்கள் சஹாபாக்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் வமின்ஹும் சாபி கும்பில் ஹைராத் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்களோடு வாழக்கூடிய சஹாபாக்களும் சமின் ஹும் வாலிமுல்லி நஸ்சிங் தங்களுக்கு தாங்களை அநீதமிளைப்பவர்கள் யாரென்றால் சமிசிலி வமிசிலுக்கும் என்னையும் உங்களையும் போன்றவர்கள் யாரை எந்த நசூல் இணைத்தார்கள் தங்களை சொல்கிறார்கள் அணிதம் இழைக்கக்கூடியவன் நான் என்னை போன்ற இருக்கக்கூடிய நீ ஆனால் நன்மையில் போட்டி போடுபவர்கள் சஹாபாக்கள் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இதுதான் சஹாபாக்களுடைய தன்மை தன்னை எவ்வளவுதான் ஈமானின் உச்சத்தில் அவர் உயர்த்தினாலும் சரி எப்போதும் நினைப்பார் என் ஈமான் இன்னும் முழுமையாகவில்லை என்று இன் நர்ஸு இன்னும் முன்னேறவில்லை என்று இன்னும் என்னுடைய நர்ஸுக்கு சேவை தருபியா தஸ்பியா என்று அமரபுள் ஹத்தா ஃப்ராது இல்லாஹ் குவான் நாம் எல்லாம் கேள்விப்பட்ட நிகழ்வு தான் அல்லாஹ்வுடைய தூதர் செல்லல்லாஹ் உடைய மறைவான ஞானங்களை அறிந்து அறிந்தவர் யார் யார் சாஹிபு சிர்பு நபி ஹதைஃபா ரௌது அல்லாஹ் குவான் ஹதைஃபாவிடத்திற்கு சிந்தாகில் ஹுதைஃபா அல்லாஹுடைய தூதர் முனாசிக்குகளின் பட்டியலை உமக்கு கொடுத்திருந்தார்களே அல்லாஹோ அக்பர் யார் ஒழமர் யார் ஒழமர் யார் ஒரு தெருவிலை நடந்து வந்தால் அடுத்த செய்விலை விரண்டு ஓடுவானோ யாரை பார்த்து அழமரை உன் மாளிகையை சொர்க்கத்திலே நான் பார்த்தேன் என்று சொன்னார்களோ யாரை பார்த்து அழமறை உன்னுடைய நாவில் அல்லாஹுடைய சத்தியம் பேசுகிறது என்று பத்துக்கும் மேற்பட்ட குரானுடைய வசனங்கள் யாருடைய நாவை உண்மைப்படுத்தியதோ அந்த அழமர் ஹுதைஃபாவை பார்த்து சொன்னார்கள் தூதர் உனக்கு முனாசிக்களுடைய பட்டியலை கொடுத்திருந்தார்களே அந்த முனாஃபிக்குகளுடைய பட்டியலில் என் பெயரும் இருக்கிறதா என்று பார் என்று சொன்னார்கள் அல்லாஹ் அஹ்மார் அவ்வளவு ஈமானிலே கண்டாலும் தன் நப்சை கீழே போட்டு மிதித்தார்கள் உமர் நீ மேலே வரக்கூடாது வந்தால் நீ பெருமையும் சேர்த்துதான் கொண்டு வருவாய் நப்சுல் நீ மாறிட்ட என்று நினைத்தால் போதும்புல் அம்மாவாகத்தான் இருக்கிறது நான் அடைந்து விட்டேன் என்று இவர் முடிவு செய்யக்கூடாது யார் அல்லாஹ் அல்லாஹ் தான் முடிவு செய்ய வேண்டும் இவனுடைய நப்சு நப்சு முத்துமை இன்னாவை அடைந்து விட்டது இவனுடைய நப்ஸ் லவ்வாமாவை அடைந்து விட்டது ஆனால் எப்போதும் நஃ்சு முத்துமை இன்னாவை அடைந்தாலும் சரி நஸ்ஸுல் அவ்வாமாவை அணிந்தாலும் சரி நாம் என்ன நினைக்க வேண்டும் நஸ்ஸுல் அம்மா ரா என் நஸ்ஸு பாவத்தை எவ்வக்கூடியது என்னஸ் என்னை அணீதம் செய்யக்கூடியது என் ரப்புக்கு எவ்வளவு அநீதம் செய்தேன் என் ரப்புக்கு எவ்வளவு மாற செய்தேன் என்றுதான் அவர் தன்னை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும் கண்ணையை சுக்குரியவர்களில் அல்லாஹ் அபுலால் லமீன் அந்த மூமின்களுடைய தன்மையைத்தான் சொல்லி அவர்களுடைய தன்மையை இத்தான் சொல்லுகிறான் அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃப் அலீஹிம் ஓலா ஹும் அந்த நஸ்ஸுல் முத்தும இன்னாவை அடைந்த அல்லாஹ் நேசர்கள் அல்லாஹவுடைய வழி அல்லாஹ்வுடைய நண்பர்கள் யார் ல ஹூஃஃபுன் அஹலீ ஹிம் அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது எந்த கவலையும் கிடையாது துனியாவில் எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள் ஏன் நஸ்ஸுல் முத்துமை இன்னாவை அடைந்து விட்டால் அல்லாஹ் அவர்களை சோதிப்பதை விட்டு விடுவாடா விட்டு விடுவாடா அவங்களுக்கு கஷ்டம் வராதா துன்பம் வராதா உங்களுக்கு தெரியுமா அம்மாராவை இருக்கக்கூடியவனை விட லவ்வாமாவையும் நப்சு முத்தும இன்னாவையும் அடைந்தவர்களைத்தான் அல்லாஹ் அதிகமாக சோதிப்பான் எல்லா வழிகளிலும் சோதிப்பான் அல்லாஹ் அகவர் ஆதாரம் என்ன அல்லாஹுடைய தூதர் அழகுவ செல்லும் சொன்னார்கள் இந்த பூமியில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் கஷ்டங்களையும் சிரமங்களையும் இந்த பூமியில் அதிகமாக அனுபவித்தவர்கள் யார் அல் அம்பியா நபிமார்கள் அதற்குப் பிறகு வந்தவர்கள் அதற்குப் பிறகு வந்தவர்கள் என்று அல்லாஹ்ருடைய தூதர் முகமது ரசூல் உல்லாஹ் சொல் அல்லாஹ் அழகி வ சொன்னார்கள் ஆனால் இந்த இறைநேசர்களுக்கு நஸ்ஸுல் முத்தும இன்னாவை அடைந்தவர்களுக்கு ஹைரு நடந்தாலும் அவர்களுக்கு சந்தோஷம்தான் அவர்களுக்கு தீங்கு வந்தாலும் அவர்களுக்கு கவலையா சந்தோஷம்தான் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வ சொன்னார்கள் ஆஜ பல்லி அம்ரில் ஒரு முப்மினுடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது ஆச்சரிய அடைந்த ஏன் அவனுக்கு ஒரு ஹயர் நடக்கிறது அல்லாஹத்திலே நன்றி செலுத்துகிறான் அதுவும் அவனுக்கு நலவாகி விடுகிறது அவனுக்கு ஒரு சோதனை என்று வருகிறது அவன் பொறுமை காட்கிறான் அதுவும் அவனுக்கு சிறந்ததாகி விடுகிறது அல்லாஹூ அவனுக்கு நன்மை நடந்தாலும் நன்றி செலுத்துகிறான் அதுவும் ஹயர் தான் அவனுக்கு சோதனை வந்தால் ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. أوغ الإيمان إلى يرقّارك، الله هو ينجي إلى يرقّارك، لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة، لا تبديل لكلمات الله، ذلك هو الفوز العظيم. الله شلّي هيران. أوغ الكيندولكا واربيلوم، نالي مرميلوم، دان அல்லாஹ் வார்த்தைகளை மாற்ற முடியாது தாலி கஹூவல் ஃபௌசுல்லாவின் இதுதான் மகத்தான வெற்றி அல்லாஹ் அபுல் ஆலமி இது நஸ்ஸுல் முத்தும இன்னாவை அடைந்த நிலையில் யார் மரணிக்கிறாரோ அவர்தான் தன் இடத்திலே மும்மினாக அங்கீகரிக்கப்படுவார் என்று அல்லாஹ் சொல்கிறார் நஸ்ஸுல் முத்தும இன்னாவை அடையாமல் எம்முடைய மரணம் எம்மை சந்தித்து விட்டால் வஹது ராபமன் தஸ்ஸாக

என்ன தன்மை முத்துமா முத்துனா விரைந்து வா யாருக்காக சுஜிது செய்தாயோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தாயோ யாருடைய பொருத்தத்தை தேடி உலக வாழ்க்கை முழுவதையும் கழித்தாயோ அந்த ரப்பும் உன் மீது பொருத்தத்தோடு இருக்கிறான் நீயும் அந்த ரப்பை பொருந்தி கொண்டிருக்கிறாய் அடியார்களில் நுழைந்து கொள் அல்லாஹுடைய அடியார்களுடைய பட்டியலில் வந்துவிடு சொர்க்கத்திலும் நுழைந்து கொள் அப்சுல் முத்து இதேல் பார்த்து பார்த்துதான் இன்னொரு சூரத்துல் ஹாமின் அல்லாஹுடைய குர்ஆனின் மிக முக்கியமான வசனங்களில் விரும்பக்கூடிய ஒரு வசனம் அல்லாஹ் கூறுகிறார் மையத்தாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அப்படி படுக்க போடாச்சு நம்மளை பெட்டுக்கு மேல அவ்வளவுதான் சக்கராத்துடைய ஹால் நம்முடைய கெண்டை கால்கள்லாம் பிணைந்து கொள்ளுது எம்முடைய தொண்டைக்குள்ளிய உயிர் அடைக்குது உயிர் பிரியக்கூடிய நேரம் சாதாரண நேரம் கிடையாது உடம்பெல்லாம் பிடி பின்னி எடுக்கும் உயிர் அங்கும் அங்கும் ஓடும் மலக்குகள் பிடித்து இழுப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லம் அல்லாஹு அழகிவ செல்லம் அந்த நேரத்தில் சொன்னார்கள் ஆம் இன்னலில் மௌ தில சக்கரா இன்னலில் மௌ தில சக்கரா இன்னலில் மௌ தில சக்கரா ஆம் வர்ணத்துடைய நேரத்தில் ஒரு விதமா ஒரு விதமான மயக்கத்துடைய நேரம் இருக்கிறது ஒரு விதமான மயக்கத்துடைய நேரம் இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் அனுபவித்த வேதனையின் நேரம் அந்த நேரத்தில் மூடி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் யார் ரப்பை ரப்பாக ஏற்றும இன்னாவை கொண்டவர்கள் உறுதியாக இருப்பார்கள் அதை ஒரு காலம் நிலைத்தடுமாற மாட்டார்கள் ஒரு காலம் பாவத்தின் பக்கம் சென்று விட மாட்டார்கள் ஒரு காலம் அல்லாஹை விட்டு தன்னுடைய வாழ்வை தூரமாக்கி விட மாட்டார்கள் மலக்குகள் இறங்கி வருவார்கள் அவனுடைய மையத்தை அவனுடைய உடலின் பக்கம் அமருவார்கள் தத்தனுவலை ஹிமுல் மலாக சொல்லுவார்கள் பயப்படாதே மனிதா பயப்படாதே நசே உலகத்தை விட்டு பிரிய போகிறோமே என்ற கவலை கொள்ளாதே சொர்க்கம் இருக்கிறது நச்செய்தி பில் இன்ன உனக்கு சொர்க்கம் இருக்கிறது நப்சு முத்தும இன்னாவே பயம் வேண்டாம் என்று அழைப்பார் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த அழைப்பிற்கு தகுதியான தான் நாம் இருக்கிறோம் யாருக்கு தெரியும் எப்போது எம்முடைய மரணம் எம்மை சந்திக்கும் என்று அடுத்த கணம் எமக்கு எம்முடைய மலக்குள் மூத்து வந்து விடலாம் எந்த ஹாலத்தில் எந்த நிலையில் எந்த குடும்பத்தோடு எந்த ஊரிலே எந்த விமானத்திலே எந்த இடத்திலே இருப்போமோ ஆலம் அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் அல்லாகவை தவிர யாரும் அறிய முடியாது நாளை நாம் என்ன செய்வோம் என்று அல்லாகவை தவிர யாரும் அறிந்து கொள்ள முடியாது நாளை எந்த இடத்தில் மரணிப்போம் என்று நம்முடைய மனைவி மக்கள் எல்லாம் நாம் எம்மை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மரணிப்போமா அல்லது எல்லோரையும் வெளியே வெளியூருக்கு அனுப்பிவிட்டு வீட்டிலே தனிமைகளை கதவுகளை அடைத்துக் கொண்டிருக்கும் பொழுது மரணிப்போமா என்னுடைய ஜனாசா அடுத்த கணம் கவனிக்கப்படுமா அல்லது நான்கு நாட்களுக்கு பிறகு கவனிக்கப்படுமா தெரியாது ஆனால் நசுல் முத்தும இன்னாவை கொண்டவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான்